Hi friends, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி திக்னஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் சொல்கிற அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். கரெக்டான திக்னஸ் வரும், ரொம்பவே tasty ஆக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் Mutton நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே one spoon salt, one spoon மஞ்சத்தூள், ஒன் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது கூடவே தண்ணி Mutton மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒன் கேஜி Mutton எடுத்திருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. வானலில் மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூட ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன், ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, கசகசா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். இது எல்லாமே நம்ம வதக்கி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும் அப்படிலாம் எதுவும் வேண்டாம். எல்லாமே ஒரே நேரத்தில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றி அதை ஆற விட்டுருங்க. அதே வானலில் மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. மூணு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இது கூட ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஒரு பெரிய சைஸ் ஆனியன் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு நல்லா வாஷ் பண்ண கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் நம்ம வேக வச்சதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைக்கிறதுல ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒன்று மட்டும் ஆட் பண்ணால் போதும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் Mutton மசாலா, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கோங்க. மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல் ஓரளவுக்கு போனதும் வதக்கி அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணாமல் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க.
அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம வேக வச்சுருக்க மட்டனை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நார்மல் வாட்டர் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. Mutton வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியவும் மட்டனையும் இது கூட ஆட் பண்ணலாம். அதுவே போதும் நமக்கு. மட்டனில் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்போட அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம Mutton வேக வச்சிருந்த தண்ணியிலையும் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சூப்பரான mutton gravy ரெடி. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த நீங்கள் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போக மாட்டீங்க. ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.